எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
இலங்கையிலே ஏற்பட்ட தேர்தல் சுனாமி வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்களை தெற்கு நோக்கி இழுத்துச் சென்றிருக்கிறது. கிழக்கிலே மையம் கொண்டிருக்கின்ற ஒரு தாளமுக்கம் வடக்கு நோக்கி கடலிலே வடக்கு நோக்கி வருகின்றது. இந்த தாளமுக்கம் பெரிய பாதிப்புகளையும் பேரழிவுகளையும் ஏற்படும் என்ற ஒரு அச்சத்திலே ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலே தென் பகுதியிலே மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று தமிழ்நாட்டு மீன்பிடித்துறை அறிவித்திருக்கின்றது. சியோப் ஸ்ரீலங்கா என்னும் சொல்லப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. இந்த எச்சரிக்கை என்னுடைய பொருளை பார்க்கும் பொழுது இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து மீன்பிடிப்பதை தமிழக மீன்பிடித்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பல முறை இது சம்பந்தமாக அவர்களுக்கு எடுத்து கூறியும் திசை மாறியும் காற்றின் அழுத்தம் காரணமாகவும் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்திய படகுகள் செல்வது இயல்பான விடயம் என்று கூறினாலும் இன்று இலங்கை கடற்பரப்புக்குள்ளே போய் மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று எச்சரித்திருப்பது இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிப்பதை உறுதிப்படுத்தி உறுதி செய்திருக்கின்றது. இலங்கையிலே வடபுலத்திலே வாழுகின்ற மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்கு வழியின்றி பட்டினி சாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே எமது உயிர் பாதுகாப்பையோ அல்லது வயிற்று பசியை போக்குவதற்கு கருணை காட்டாத தமிழக மீனவர்கள் எமது கடற்பரப்பிலே வந்து தொடர்ந்து மீனை பிடிப்பதுமல்லாமல் எமது வளங்களை அழித்து விட்டு செல்வது வளமையான வாடிக்கையான விடயமாக கருதப்படுகின்றது. இந்திய இழுவமடி தொழிலாளர்கள் அல்ல இந்திய மீனவர்களை எமது கடற்பரப்புக்குள்ளே தொடர்ச்சியாக வருவதை தடுக்க வேண்டும், தொடர் தடையாக இருக்க வேண்டும். இருந்தால் எமது இரு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனையும் தீர்வதற்கு இது ஒரு வழிவகுக்கும்.